Welcome back to my channel Sri Akshaya Nivasam. கொஞ்சம் மாம்பழம் ரெண்டு எடுத்து சூப்பராக அப்படியே நாக்கில் வச்ச கரையிற அளவுக்கு டேஸ்டியான ஒரு மாம்பழ கேசரி தாங்க ரெடி பண்ணியிருக்கிறோம். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க எம்மியான மாம்பழ கேசரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகட்டும். நான் ஒரு பதினஞ்சு முந்திரி எடுத்து வச்சுருக்கிறேங்க. முதல்ல நம்ம முந்திரியை வறுத்து எடுத்துடலாம். முந்திரி அதிகமாக சேர்க்குறதும் கம்மியாக சேர்க்குறதும் அது உங்களோட ஆப்ஷனல் தான். நம்ம எப்போவுமே திராட்சையும் முந்திரியும் சேர்த்து வறுக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு நம்ம முந்திரியை வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம திராட்சையை வறுத்து எடுத்துக்கலாங்க. ஏன்னா முந்திரி வந்து செவந்து வர்றதுக்குள்ளே திராட்சை நல்லா பொரிஞ்சு வந்துடும். அப்போ ரொம்ப கருகி போயிடும் திராட்சை. அதனால் முந்திரி வறுபட்டதுக்கப்புறம் நம்ம திராட்சையை சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ முந்திரியும் திராட்சையும் நல்லா வறுபட்டுருச்சு. இதை ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் அளவுக்கு வெள்ளை ரவை எடுத்துருக்குறேங்க. முந்திரி திராட்சையும் ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். இந்த கடாயில் இருக்கிற அந்த நெய்யிலே நம்ம வந்து ரவையை வறுத்துக்கலாங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு வெள்ளை ரவை எடுத்துருக்கிறேன். அதை நல்லா ஒன்று போல் வறுத்து எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ரவையை வறுத்துக்கோங்க. ரவை வந்து நல்லா அந்த ரா ஸ்மெல் போயிட்டு நல்லா பொல பொலன்னு வர்ற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். நமக்கு அதோட மணம் வரும், ஃப்ளேவர் வர்ற அளவுக்கு நம்ம வறுத்துக்கணுங்க. கைவிடாமல் வறுத்துக்கோங்க, அப்போ தான் தீஞ்சு போகாது. இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக நிறம் மாறி வரும்போது நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு தட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ வேறு தட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ அதே கடாயில் ஒரு டம்ளர் ரவைக்கு நான் ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்துருக்குறேன். எப்போவுமே நம்ம கேசரி செய்கிறப்போ ஒரு டம்ளர் ரவைக்கு ரெண்டு டம்ளர் நம்ம தண்ணி சேர்ப்போம். இன்றைக்கி வந்து நம்ம ரெண்டு மாம்பழம் எடுத்து அதை நல்லா தோல் சீவிட்டு அதோட சதை பகுதியை மிக்சியில் அடித்து எடுத்து வச்சுருக்குறோம். ஒரு டம்ளர் அளவு இருக்குது. இப்போ ரவைக்கு தண்ணி சேர்த்ததில் ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா தண்ணி கொதிக்கட்டுங்க. கொதித்ததும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ரவையை சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு ரவையை சேர்த்திங்கன்னா கட்டி கட்டி ஆகிடும். அதே மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ரவையை சேர்த்துட்டு உடனே கிளறி விட்டுருங்க. இல்லை அப்படின்னா கட்டி கட்டியாக ஆக ஆரம்பிச்சிரும். நல்லா ஒன்று போல் இப்படி கை விடாமல் கிளறிக்கோங்க. கிளறுனா நம்ம அந்த தண்ணியில் நல்லா ரவை வெந்து வந்துருங்க. கை விடாமல் கிளறும் போது தான் அடி பிடிக்காமல் நல்லா அங்கங்கே கட்டி பிடிக்காமல் நல்லா ஒன்று போல் வெந்து வரும். இப்போ தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு, ரவை நல்லா வெந்து வந்துட்டுருக்குது. நான் இந்த சைஸ் மாம்பழம் ரெண்டு எடுத்து தோல் சீவிட்டு அதோட சதைப்பகுதியை மிக்சி ஜாரில் அடித்து வச்சுருக்கிறேன். அது ஒரு டம்ளர் அளவுக்கு இருக்குதுங்க. அதையும் இப்போ வெந்த ரவையில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் கை விடாமல் கிளறி விடுங்க. கட்டி கட்டி ஆகாத அளவுக்கு நல்லா ஒன்று போல் கிளறி விட்டுக்கோங்க.
மாம்பழம் எப்போவுமே நம்ம சேர்த்து நான் கேசரி செய்கிறப்போ நமக்கு ரொம்ப எல்லோ கலர்லாம் கிடைக்காதுங்க, கொஞ்சம் டல் கலராக தான் இருக்கும். உங்களுக்கு அந்த டல் கலர் ஓகே அப்படின்னா நீங்கள் வந்து கேசரி பவுட்ரு சேர்க்க வேண்டாம். இல்லை கொஞ்சம் எல்லோ கலராக இருக்கட்டும் அப்படின்னா எல்லோ கலர் கேசரி பவுட்ரு ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ அது நம்ம எடுத்து மாம்பழம் ஜூஸ் ஊற்றினோம் இல்லையா, அதுவும் ரவையும் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நெய் மட்டுமே சேர்த்து கேசரி செய்யும்போது ஒரு மாதிரி திகட்டும், கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டோன்னா ஒரு மாதிரி திகட்டிகிட்டே இருக்கும். தேங்காய் எண்ணெயும் சேர்த்துட்டிங்கன்னா அந்த திகட்டுறது இருக்காது. நான் எடுத்த மாம்பழம் வந்து நல்ல இனிப்பான மாம்பழம், அதனால் நான் ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் சர்க்கரை சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் கிளறி விடுங்க. நார்மலாக ஒரு டம்ளர் ரவைக்கு நம்ம ஒன்றரை டம்ளர் சர்க்கரை சேர்ப்போம். இப்போ மாம்பழம் நல்லா இனிப்பாக இருந்ததுனால நம்ம ஒரு டம்ளர் மட்டும் சேர்த்துருக்குறேன். நீங்கள் மா எடுக்கிற மாம்பழத்தோட இனிப்பை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கூடுதல் குறைச்சி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ அந்த சர்க்கரையெல்லாம் நல்லா மெல்ட் ஆகி நல்லா ரவையோடு வெந்து வருது. நான் கலருக்காக கொஞ்சம் கேசரி பவுட்ரு எல்லோ கலரு சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் கைவிடாமல் இப்படி கிளறி விட்டிங்கன்னா நல்லா அந்த சர்க்கரையெல்லாம் நல்லா சேர்ந்து வெந்து நல்லா ஒரு அந்த தண்ணியெல்லாம் வற்றி நல்லா சுருண்டு வெந்து வரும். கைவிடாமல் கிளறிக்கோங்க. நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நண்பர்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. இப்போ வறுத்து வச்ச முந்திரியும் திராட்சையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. ஒரு ரெண் ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் இந்த மாதிரி கிளறி விட்டிங்கன்னா இன்னுமே கெட்டியாகி வரும். நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். சும்மா சுவையான நல்ல ஒரு ரொம்ப கலர்ஃபுல்லான ஒரு பார்க்கவே எல்லாரும் ஆசைப்படுற அளவுக்கு ஒரு மாம்பழ கேசரி செய்தாச்சு. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைன்னா ஒன் இயர் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். இந்த சீசனை நிறைவடைகிற நேரத்தில் சூப்பராக மாம்பழத்தை வச்சு எம்மியான மாம்பழ ரவா கேசரி செய்தாச்சு. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.